முன்பதாக பார்த்து தேவர் சபைக்கு வருகின்றார்களோ அவர்தான் இந்த உலகத்திலே பெரியாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர்தான் இந்த உலகத்திலே பெரியாள்.
ஆமாம்
ஒன்று சிவபெருமான் பாதத்தை பார்க்கணும், இல்லையா அவருடைய தலையை பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்
அப்பதான் உலகத்துல பெரியாளா ஏத்துக்கும்னு தேவரெல்லாம் சொல்ல, அந்த சொல்லை கேட்டு எம்பெருமானா விளங்கி வரக்கூடிய பத்து அவதாரம் கொண்ட பகவான் எப்படியாப்பட்ட வேஷம் அவர் அந்த நல்ல அந்த நல்ல வடிவெடுத்து வடிவெடுத்து அடுத்த வேஷம் அடுத்த வேஷம் தானே எடுத்தார்.
ஆமா ஆமாம் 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 ஆமாம். ஹே அடிவெடித்து ஐயலோகம் மல அந்த நல்ல அந்த நல்ல வேடெடுத்து அடிவெடுத்து அடுத்த வேஷம் அடுத்த வேஷம் வராங்க.
அவர் வடிவெடுத்து அம்பிகைய அவர் என்ன விஷம் கொள்ளுவாரா இன்பமுள்ள மாயவனோ.
ஆமா என்ன வேஷம் கொள்ளுறாரா இன்பமுள்ள மாயவன
ஆமா, அவர் என்ன வேஷம் இன்பமுள்ள
கொள்ளுறாரே மாயவன
என்ன வேஷம் இன்பமுள்ள மாயவானோ.
கொள்ளுவார. எப்படியாப்பட்ட வேஷம் தெரியுமா?
ஆமா
நம்மளை விட வயசுல மூத்தாலும் நம்ம மாமன்.
ஆமா
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடுத்தாலும் பெரியோரை அடுத்த வேண்டும், சூடினாலும் முல்லை மலர் சூட வேண்டும்,
ஏ ஆமாம் ஆமாம்
சுகித்தாலும் ரதி மன்மதன் போல் சுகிக்க வேண்டும், ஆடினாலும் கெங்க நீர் ஆட வேண்டும்.
ஆமாம் ஏ
இப்படி பாடினாலும் ராமா ராமான்தான் பாடணும்.
ஏ ஏ
சரி, மாமன் சிவபெருமான் நம்மளை விட வயசுல பெரிய ஆள், அவர் பாதத்தை தொட்டு வணங்கினா போதும்னு பகவான் எடுக்கக்கூடிய வடிவம் பத்து அவதாரத்திலே
ஆமாம் ஆமா ஆமாம் ஏ ஏ
ஆமா.
முதல் அவதாரம் மச்சம், கூர்மம்.
ஹே ஹே ஹே
ரெண்டாவது அவதாரத்து பேர் என்ன?
கூர்மம்.
மச்சம் என்றால் மீன், கூர்மம் என்றால் ஆமை.
மே ஹே
அதிலே மூன்றாவது அவதாரமான அவ வராக ரூபமானார்.
ஆமாம் ஆமாம்
வல்லவானார் அந்த நேரம்.
வராக ரூபமான வல்லமான அந்த நேரம்
ஆமா, வர்றாகத்தாய் அம்மா ரூபமானார் வல்லவானார் சுவாமி அந்த நேரம்
அரகதான மருவமான வல்லமான அமகந்த
வராக ரூபமாகின்றார்.
ஆமா
வராகனா என்ன?
பன்றி அவதாரம்.
பன்றி
அவர் பன்றியாக பன்றியாக ரூபமானார் ரூபமானார் பாரளந்தே பாரானந்த மாயவனார்.
ரூபமான லோகமன பன்றியாக பன்றியாக ரூபமான ரூபமான
அவர் ரூபமானார் எங்க அம்பிகைய
பரந்தாம
பன்றியாக வந்து இருக்கிறார்.
ஆமா.
பன்றியாக வடிவத்தெடுத்தால் முகமெல்லாம் சும்மா இருக்குமா?
ஆமா. இருக்கிறது.
அவருக்கு மூன்றாம் பீரைய போலே
அம்மாளே குராமா
முகமெல்லாம் கோரப்பள்ளி
மூன்றாம் பேரவி போலே
ராமரே ராமஜெயம்.
முகமெல்லாம் கோரப்பல்லே.
மூன்றாம் பீரைய போலே அவர் முகமெல்லாம் கோரப்பள்ளி.
மூன்றாம் பேரையை போலே முகமெல்லாம் கோரப்பல்லே.
மூன்றாம் பிறையை போல முகமெல்லாம் கோரப்பள்ளி.
ஆமா ஆமா.
சிவபெருமான் எடுத்த வடிவம் அண்டத்துக்கும் பூமிக்கும் ஒரே சராசர ரூபம் எடுத்தாரே.
ஆமா. ஆமா. ஆமா.
எடுத்ததோடு மட்டுமல்லாமல் மாமன் பாதத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி பன்றி அவதாரத்திலே ஏழு உலகங்களை நோண்டுகின்றார்.
சரிதான். ஆமா. ஆமா.
கீழே இருக்கக்கூடிய அதல சுதல பாதாள கிருபாதல நந்தல லோகம்னு சொல்லும்படியான ஏழு உலகங்களை நோன்றார்.
ஆமா.
நோண்டி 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 முடியாம பூமிக்குள்ள காத்தடிக்குமா?
ஆமா. அடிக்காது.
வெளிச்சம் தெரியுமா?
தெரியாது.
வேர்த்து ஒழுவது இருக்கக்கூடிய பன்றி வடிவத்துல. ஐயோ கடவுளே, பேராசை பெரு நஷ்டம்.
ஆமா.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னைக்குமே விட்டு கொடுக்கறவன் கெட்டு போக மாட்டான்.
ஆமா.
கெட்டு போறவன் ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டான்.
ஆமா.
அந்த மாதிரி பகவான் இதுக்கு மேல நம்ம புள்ள தானே, அவன் பெரிய ஆளா இருந்துட்டு போ.
ஆமா.
நம்மளே எம்ம நாளைக்கு இந்த உலகத்துல இருக்கிறது, பிரம்மதேவன் தான் என்னிலிருந்து பெரியாள் என்பதாக அவன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவ என்ன செய்ய ஐயா போறோம் என்று அவ போறோம் என்று ஏங்கி மனா சுவாமி வாழ
ஆமா. போறோம் என்று லோகமாதா அவர் என்ன செய்ய அம்மா போறோம் என்று போறோம் என்று அவ எங்கி மனா அம்மா
போறோம் என்று தேவா தேவா அவ என்ன செய்ய சுவாமி போறோம் என்று போறோம் என்று ஏங்கி மனாவர் வாழலானார்.
போறோம் என்று லோகமாதா அவர் என்ன செய்ய அம்மா போறோம் என்று போறோம் என்று எங்கி மனா
போறோம் என்று தேவா தேவா
வாடனானா.
என்ன செய்யும் தெரியாமலே ஏங்கி மனமாறார்.
ஆமா
இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா உசுறு போடும், நம்ம ஏந்திரிச்சு வெளியே வரும்னு.
ஆமா ஆமா
திரு என்றால் சிரசு,
ஆமா
முட்டி இருந்த காரணத்தினாலே அவர் எங்கு ஏந்திரியார் தெரியுமா?
ஆமா. எங்க?
திரு முட்டினத்தில் தானே எழுந்தார் தேவானந்த மாயவா.
ஆமா. திருமுத்தினத்தில் தானே எழுந்தார் தேவானந்த மாயவான.
ஆமா, திரு முட்டினத்தில் தானே எழுந்தார் தேவானந்த மாயவன்.
ஆமா. திருமுத்தினத்தில் தானே எழுந்தார் தேவானந்த மாயவான.
ஆமா, திருமுட்டம் என்று சொல்லும்படியான ஸ்ரீ முஷ்ணத்தில் இருந்திருக்கின்றார்.
ஆமா. சரிதான்.
என்ன ஊரு?
ஸ்ரீ முஷ்ணம்.
ஸ்ரீ முஷ்ணம். அந்த திருமுட்டத்திலே அவர் எடுத்திருக்கக்கூடிய வடிவமோ வராகம்.
ஆமா ஆமா.
அந்த பூலோகத்திலே எப்படியாப்பட்ட ரூபம் தெரியுமா?
ஆமா.
அவ பூவராக பூவராக சுவாமி என்று சுவாமி என்று உலகத்தில் உலகத்தில் பெரும் கொண்டார்
சுவாமி என்று லோகம் மத உவராக உவராக சுவாமி என்று அவ சாமி என்று உலகத்தில் உலகத்தில்
சுவாமி என்று அம்பிகைய பூவராக சுவாமி என்று உலகத்தில் பேரும் கொண்டார்.
ஆமா. உவராக சுவாமி என்று உலகத்தில் பேரு கொண்டார்.
பூவராக சுவாமி பூவராக சுவாமி என்ற பேராமத்தோடு திருமுட்டணத்திலே தன்னுடைய சுயரூபத்தை கொண்டு தேவர் சபைக்கே வருகின்றாராம்.
ஆமா ஆமா. சரிதான். ஆமா ஆமா. ராகவ ஹரே ராம.
இன்னைக்கு அந்த ஸ்ரீமுஷ்ணத்துல பாத்தீங்கன்னா சுவாமி இருக்கக்கூடிய வடிவமோ பன்றி அவதாரம் தான்.
ஆமா. ஆமா.
கண்ணு ஒரு பக்கம் தெரியும், மூக்கு ஒரு பக்கம், வாய் ஒரு பக்கம், காது ஒரு பக்கம்,
ஆமா.
ஆமா.
வடிவமெல்லாம் மனித உடல்.
ஆமா.
ஆனா முகம் மற்றும் பன்றி வடிவம் தான்.
வடிவா.
இன்னைக்கும் பகவான் அங்க காட்சி தருகின்றார். ஆறு கால பூஜையிலே ஒரு கால பூஜையில்
ஆமா.
ஆமா.
சேப்ப கிழங்கு, கோர கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்கு, வள்ளி கிழங்கு, இப்படி பன்றிகள் உணவா உண்ணக்கூடிய உணவுல ஒரு கிழங்கு வச்சு
வள்ளி கிழங்கு,
ஆமா.
படைக்கிறாங்க.
ஆமா.
அதோட மட்டும் இல்லாம பொதுவா பெரிய பெரிய பெருமா கோவில் எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
ஆமா.
காலையில ஒரு நாலு
எல்லா கோவிலும் ஒரு ஆறரைக்கெல்லாம் திறந்துருவாங்க.
நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ளார கோயிலை திறந்துருவாங்க.
திறந்துருவாங்க.
ஆனா அந்த ஸ்ரீமுஷ்ணம் கோயில் இருக்குதே, பன்னி தண்ணியிலிருந்து ஏந்தி வரும்பார்.
ஆமா.
ஆமா.
சூரியன் சுள்ளுன்னு அடிக்குமே.
ஆமா.
எத்தனை மணிக்கு காலையில சூரியன் வேகமா அடிப்பார்?
ஒரு
ஏழரை எட்டுக்கு.
எட்டு மணிக்கு தான் அந்த கோயிலை திறப்பாங்க.
ஆமா.
ஏன்னா பண்டி தரிசனம் பார்க்கணும்னு
ஏ
ஆமா.
எட்டு மணிக்கு தான் அந்த கோயில் திறப்பாங்க.
ஆமா.
இருந்த போதிலும் இப்போ ஒரு வண்டி ஓட்டுறோம், நமக்கு அது ரொம்ப ராசியான வண்டி.
ஏ ஆமா. ஏ
அது வந்த நேரம் பத்து காசு வருது, பத்து ரூபா தொழிலுக்கு போகிறோம்.
ஆமா.
திடீர்னு எதிர்பாராத விதமாக ஒரு பன்னி மேலே விட்டு போடுறோம்.
ஏ
ஆமா.
பன்னி மேலே விட்ட வண்டியை கையில் வச்சிருக்க கூடாது.
ஏ ஆமா.
பன்னி மேலே வண்டி விட்டுறோம்னு வச்சுக்க, அந்த வண்டியை விற்று விடணும்.
ஏ
ஆ
இருந்தாலும் வண்டியை விற்க முடியல, நமக்கு ரொம்ப ராசியான வண்டின்னா அது என்ன பண்ணும் தெரியுமா?
ஆமா. என்ன?
நேராக பூவராக சுவாமி கோவில் சீமுஷ்ணன் எடுத்துட்டு போயிட்டு
ஏ ஏ
ஆமா.
அந்த பெரிய கோவிலில் ஒரு நல்ல வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு கொட்டை வச்சு பூவை போட்டு ஒரு பூஜை போட்டு வந்தோம்னா அந்த பன்றி மேலே விட்ட தோசை அங்கே நீங்கி போகும்.
ஏ ஏ ஆமா.
ஆமா.
இன்னமும் அந்த கோயில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஏ
ஜே ஜே ஜேன்னு எந்த நேரமும் ஜனம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இருந்துகிட்டா இருக்கும்.
ஆமா.
பகவான் பார்த்தார், இதுக்கு மேலே நம்மளால பெரிய ஆள் ஆக முடியாது அப்படின்னு வெக்கப்பட்டு மானவன் இனத்தோடு தலையில துண்டு போட்டுக்கிட்டு
ஏ முடியாது ஏ ஆமா. ஏ
ஆமா.
தேவர் சபையில வந்து உக்காந்துக்கிட்டார்.
ஆமா.
ஆனா தானுங்கிற கருவம் கொண்ட
ஏ
ஆமா.
ஐயனாகி பிரமதேவன் என்ன மனதிலே கொண்டாரோ?
ஆமா. ராகவ ஹரே ராம.
நம்ம என்ன அவன் மாதிரி காலையும் கையும் பிடிக்கிறாளா?
இல்ல.
உலகத்துல பிண்டம் முடிச்சு போடக்கூடிய பிரம்மதேவன்.
ஆமா.
ஒருத்தவன் காலை பிடிச்சான்னு தெரிஞ்சா தப்பா போடும், ஒருத்தவன் கையை பிடிச்சி கெஞ்சினான்னு தெரிஞ்சா தப்பா போடும்.
ஆமா. ஆமா.
நம்ம தலையை தான் பார்க்கணும், சிவபெருமான் பாதத்தை பார்க்க கூடாது.
ஏ ஆமா.
தலையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி பிரம்மதேவன் எடுக்கக்கூடிய வடிவம் என்ன வடிவம்?
ஆமா.
அன்னபட்சி வடிவம்.
அன்னப்பச்சை
அன்னப்பாச்சி போல வேதான் ஆண்டவான ரூபமான,
அன்னபட்சி போல வேதம் ஆண்டவான ரூபமானார்.
அன்னப்பாச்சி போல வேதான் ஆண்டவான ரூபமான,
அன்னபட்சி போல வேதம் ஆண்டவான ரூபமானார்.
அந்த நல்ல வேஷம் விட்டு ஏனம்மாதாய அக்கணமே ரூபமானார்.
அந்த நல்ல வேஷம் வெட்டி ஏழம்மாளாய அகலமே வேகமானார்.
அப்படியே அன்னபட்சி எப்படி பறக்குமோ அந்த மாதிரி பறந்து பறந்து சிவபெருமான் சடாபரத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி மேலே பறந்து வருகின்றார் பிரம்மதேவன்.
ஆமா. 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 ராகவ ஹரே ராம.
இருக்க இருக்க மேல பறக்கிறார்.
ஆமா.
எடுத்த வடிவமும் அன்னப்பச்சி வடிவம்.
ஆமா.
மேலே பறக்க பறக்க மேலே இருப்பது ஏழு உலகம், அதாவது ஏழு மண்டலம்.
ஆமா. ஹே ஆமா. ஹே ஹே
வாயு மண்டலம், வரண மண்டலம்,
ஆமா.
ஹே ஹே ஹே
நட்சத்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்கினி மண்டலம்,
ஆமா.
ஹே
தேவ மண்டலம்னு மேலே இருப்பது.
ஆமா.
அதுல எடுத்த உடனே முதல்ல வருதே அது என்ன மண்டலம்?
ஹே
காற்று மண்டலம்.
காற்றுல மண்டலமா?
ஹே
காத்துங்க, காத்து, வாயு பகவான்.
காத்துனா
ஹே
வாயு மண்டலம்.
ஓ, வாயு மண்டலம்.
ஆ
டேய், மேல சுயல் காத்து அடிக்குது.
ஆமா.
ஆமா, சுத்தி சுத்தி அடிக்கும்.
இவர் பறக்க பறக்க ஒவ்வொரு சிறகுகளா ஒன்னொன்னா கீழே விழுது.
ஆமா. ஆமா.
மேல பறக்கிறாரு.
ஆமா.
ஐயோ, ஒரு வாரம் எட்டு நாளா, பத்து நாள் இருபது நாளா பறக்க பறக்க என்ன ஆகுது தெரியுமா?
ஆ ஆமா. ஆமா.
என்ன ஆகின்றது?
என்னது?
கண்ண ரெண்டு சுத்துதே காத ரெண்டு அடைக்குதே,
கண்ண ரெண்டு சுத்துதைய காத ரெண்டு அடைக்குது.
கண்ண ரெண்டு சுத்துதே காத ரெண்டு அடைக்குதே,
கண்ண ரெண்டு சுத்துதைய காத ரெண்டு அடைக்குது.
கஞ்சி கஞ்சி என்று வயர் கெஞ்சி கெஞ்சி கேக்குதே.
கஞ்சி கஞ்சி என்று வய கெஞ்சி கெஞ்சி கேட்குது.
கெஞ்சி கேக்குது.
ஐயோ, பசிக்குதே பசிக்குதேன்னு கத்திக்கிட்டே பறக்குது.
ஆ
ஆமா.
ஆமா.
பறக்கிறத விட்டுட்டா கீழே வீழ்ந்து போவோம்.
ஆ
வீழ்ந்துருவாரு.
உக்காரலாம்னா ஒரு மரம் இல்லை, ஒரு செடி இல்லை, ஒரு கொடி இல்லை.
ஒண்ணும் கிடையாது,
பசி எடுக்க தண்ணி குடிக்கலாம்னு பார்த்தா ஒரு குளம் குட்டை மேல இல்லை.
எதுவும் இல்ல,
ஆமா.
ஆகாயத்துல இல்லாம இருக்குமா?
ஒண்ணுமே கிடையாது.
பகவான் வந்து உக்காந்துட்டார்.
ஆமா.
பிரம்மதேவன் பறக்கிறானே,
ஆ
ஆமா.
அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
என்ன நினைக்கின்றார்?
ஆமா.
நேரா பூலோகத்துக்கு போவோம்.
ஆமா.
ஆயிரங்கிறத ரெண்டாயிரம்.
ஆ
ஆம்பளைய கூப்பிட்டா கூட சீக்கிரம் வரமாட்டானுவ.
ஆமா.
ஆமா.
பொம்பளை கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு கொடுத்து, எம்மா எம்மா, சிவபெருமானுடைய சடாபாரத்தை
ஆமா. ஆமா.
ஆமா.
ஐயனாகிய பிரம்மதேவன்
ஆ
ஆமா.
கண்ணாலே கண்டார், அது எனக்கு தெரியும்
ஆமா. ஆ
ஆமா.
அப்படின்னு பொய் சொல்லிட்டீன்னா உனக்கு நான் ஐநூறுரூவா பணம் தரேன்னு சொன்னா,
ஆ ஆ
ஆமா.
பணத்துக்கு ஆசை வைக்காத பொம்பளைவே இந்த உலகத்துல உண்டா?
ஆமா. இல்ல.
கிடையாது.
பணத்து மேல ஆசை வச்சு பொய் சொல்லிவிடுவாங்க.
ஆமா.
ஆ
அப்ப உலகத்துல நம்ம
பெரிய ஆளா ஆகிவிடலாம்
பெரியாளாகிவிடலாம்.
என்ற எண்ணமானது மனதிலே நினைத்த உடனே இதை யார அறிந்தார் ஐயானே, யாரு அறிந்தார், யாரு அறிந்தார்?
ஆமா. யார் அறிந்தார் லோகமாதா?
அரணாரோ அம்மம்மா தான் அறிந்தாரோ.
யார் அறிந்தார் ஐயனே? யார் அறிந்தார்?
யாரு அறிந்தார்?
யார் அறிந்தார்?
தேவா தேவா.
நானும் செல்வமே தான் அறிந்தார்.
அரணாராகிய சிவபெருமானுக்கு தெரிய வருகிறது.
ஆமா.
இலே பிரம்மதேவன் பூலோகத்துல
ஆ ஆமா. ஆ
ஆமா.
ஐநூறு ஆயிரத்துக்கு ஆள் பிடிக்க போறானா?
ஆமா.
ஆமா.
விடலாமா?
விடக்கூடாது.
விடக்கூடாதாச்சே.
தன் சடாமரத்தில் இருக்கும்படியான
ஆமா.
ஆமா.
மான்மழி, சூலகபாலம், ஆகாயக்கங்கை, தாழம்பூ பெண்ணால், சந்திரன் சூரியன், திரிசூலம், உடுக்கை
ஆமா. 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 ஏ
ஆமா.
எனும் சொல்லும்படியான பல விதமான ஜீவராசிகள் எல்லாம் சிவபெருமான் சடாமரத்தில் இருக்கு.
ஏ ஆமா. ஆமா.
அதுல தாழம்பூவை கூப்பிட்டு, பெண்ணே தாழமலரே,
ஏ
ஆமா.
என்னுடைய சடாபாரத்திலே வாழ்ந்த காலங்கள் போதும், பூலோகத்திலே சென்று இல்லாதவனுக்கா வாழ்க்கைப்பட்டு
போதும். ஏ ஏ
ஆமா.
ஏழு எட்டு குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும்.
வேண்டும்.
கட்டின கணவனாலையும் நீ ஈண்டெடுத்த பிள்ளைகளாலையும் படாத துன்பங்கள் பட வேண்டும்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
பட்ட கஷ்டம் போதுமடா பரமகடவுள் என்னைக்கு சொல்றாயோ அன்று இந்த பரமனுடைய பதம் வந்து சேர்வாயடி பெண்ணே.
ஆமாம்.
ராகவ
ராகவ ஹரி ராம.
எப்பவுமே பாருங்க, பணங்காசு நிறைய சம்பாதிப்பான்,
ஏ ஆமா.
அவனுக்கு பொட்டை புள்ள தான் பிறக்கும்.
ஆமா.
ஆமா.
ஒருத்தனுக்கு ஒரு ரூபா இருந்தாலும் கையில கொடுக்க மாட்டான்.
ஏ
கீழே வீந்து கிடந்தா கூட அவனுக்கு ஆஸ்பத்திரி செலவு தர மாட்டான்.
ஆமா.
அவனுக்கும் பொட்டை புள்ள தான் பிறக்கும்.
வட்டி விடுறவனுங்க, வட்டி விடுறவனுங்க
ஓ, எதுக்கு வட்டிக்கு விடுறான்?
பணத்தை வாங்கி வட்டி விடுற ஆளுங்க.
அவன்லாம் புள்ள பிறந்தா பார்த்தா வட்டிக்கு விடுறான்.
அப்படியா?
ம், அதனால பிரச்சனை இல்லை. அதாவது எப்பவுமே புள்ள இல்லாதவனுக்கும் பொட்டை புள்ள பெற்றவனுக்கும்
ஏ ஏ ஆமாம்.
ஆமா.
ஆமாம்.
பணத்து மேலேயும் காசு மேலேயும் ஆசை நிறையா இருக்கும்.
ஆ
புள்ள இல்லாதவன் தான் டெய்லிக்கும் வேலைக்கு போவான்.
ஆமா.
ஆமா.
வீட்டில் ஒரு நாள் கூட உக்கார மாட்டான்.
ஆ
அது கடைசியில் யாருக்குமே அந்த சொத்து இருக்காது, எவன்கிட்டயாவது விட்டுட்டு போடுவான்.
ஆமா.
ஆமா.
அதே மாதிரி பொட்டை புள்ள பெற்றவனும் அப்படித்தான்.
ஏ
பணம் காசு நிறையா இருந்துச்சுனாவே
ஏ
ஆமா.
அடுத்தவனை ஏமாற்றி பொழைச்சுட்டா அவனுக்கு முதல்ல பிறக்கிறது பொட்டை புள்ள தான்.
ஆமா ஆமா.
ஆமா.
ஏன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ
யா.
அப்போதான் அந்த பணம் அப்படி போய் அப்படி போய் அழியும்.
ஆ ஒன்று மாதிரி நூற்றுக்கு அஞ்சு ரூபாய்க்கு வட்டி விட்டு.
இல்லைங்க, அந்த பணம் காசு அப்பதான் சீக்கிரம் அழியும்.
ஆ ஆமா.
அப்படி இல்லை, நல்லபடியா பிறக்குது.
ஆமா. ஏ ஆ ஆமா.
ஆம்பளை புள்ளையா பிறந்துச்சுன்னா ஊமையா பிறக்கும், காது கேட்காத பிறக்கும்,
ஆ
ஆமா.
கை கால் வராத பிள்ளையா பிறக்கும்.
ஆமா.
இவன் ஏமாத்தி சம்பாரிச்ச காசு ஃபுல்லாக ஆஸ்பத்திரி தான் கொட்டுவான்.
அங்கதான் கொடுக்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி நேரம் பணம் காசு இல்லாதவங்களுக்கு இருக்கட்டும் பார், வருஷத்துக்கு ஒரு புள்ள அப்படியே சுகப்பிரசமாக பிறக்கும்.
ஏ ஏ ஆமா.
இல்லாதவங்க வீட்டில் தான் புள்ள நிறையா விளையாடும்.
விளையாடும்.
பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவான், அம்மா பணம் வச்சிருக்கிறான், ஆனால் அவன் பின்னாடி பேர சொல்ல ஒரு புள்ள இல்லைடா
ஏ ஏ இல்ல.
ஆமா.
அப்படின்னு பணக்காரனை சொல்லுவான்.
ஏ ஏ
அதே ஒரு ஏழை வீட்டில் பாரு, குந்தறதுக்கு கூட இடம் இல்லை, வேலை வேலைன்னு ஒரு டசன் பெற்று போட்டு வச்சிருக்கிறான்
ஆமா.
வச்சிருக்கா.
இப்படியும் ஜனம் சொல்லும்.
ஏ ஏ
அந்த மாதிரி நீ ஏழு எட்டு குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும்.
வேண்டும்.
கட்டின கணவனும் உன்னை உதைக்கணும், பெத்த புள்ளிகளும் உன்னை உதைக்கணும்.
ஆமா.
உதைக்க வேண்டும்.
உதைக்க வேண்டும்.
யார் ரெண்டுகிட்டையும் அடிபட்டு உதப்பட்டு என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியல
ஏ ஏ
ஆமா.
அப்படின்னு என்னைக்கு நீ என்னை கும்பிடுறியோ அன்னைக்கு வருவாயடி பெண்ணேன்னு சொல்லி தாழம்பு பெண்ணாலை தன்னுடைய சடாபரத்தில் இருந்து
ஏ ஏ ஆமா. ஏ
ஆமா.
கீழே இறக்கி விடுகின்றான்.
ராகவ
ராகவ ஹரி ராம.
அவன் மேலிருந்து கீழே வரான், மேல்விழியா தாழம்புவான்.
ஆமா. மேலிருந்து கீழே வரா.
ஆமா,
தாழம்பூ பெண்ணாலுமே.
மேலே இருந்து கீழே வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அன்னபச்சா பறக்கிறானே, அவர் யாரு?
ஆமா. பிரம்மதேவன்.
பிரம்மதேவனாகப்பட்டவர்.
ஆமா.
ஆமா
அன்னபச்சா வரக்கூடிய வேஷத்துல அப்படியே பறந்துட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா.
சிவபெருமான் சடாபாரத்திலிருந்து வருது இல்ல,
ஏ
ஆமா.
அந்த புள்ள பேர் என்ன?
ஏ
தாளம்பூ பெண்ணால்.
அந்த தாழம்பூ பெண்ணாலை அவர் கண்ணாலே தான் கண்டார் ஐயாம், கண்டார் ஐயாம் கட்டழக பிரம்மதேவன்.
ஆமா. கண்ணாலேதான் கண்டாரையா கண்டாரையா கட்டழக பிரம்மதேவா.
அவர் கண்ணாலே கண்டார் ஐயா கட்டழக பிரம்மதேவன்.
ஆமா. அவன் கண்ணாலே கண்டாரையா கட்டழக பிரம்மதேவன்.
ஆமா. ஏ பாப்போ, பாப்பா,
யார் அது? யாரு?
என்னை கொஞ்சம் நல்லா பாரு.
அண்ணன் பச்சியா?
என்னை அண்ணன் பச்சி மாதிரி அவனுக்கு தெரியுது.
ஏங்க என்னை எதற்காக நிறுத்துறீங்க?
இவ்வளவு வேகமா மேல இருந்து கீழே வந்துட்டு இருக்கிறியே, நான் கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்றியா?
ஆமா.
என்னது?
எங்கிருந்து இங்கு வாராய் தாழம் மலரே பெண்ணே, தாழம் மலரே,
எங்கிருந்தே எங்கு வாராய் தாழமலரே பெண்ணே தாழமலரே.
தாழம்பலரே பெண்ணே தாழம்பலரே
எங்கிருந்து இங்கு வாராய் தாழம் மலரே பெண்ணே, தாழம் மலரே,
எங்கிருந்தே இங்கு வாராய் தாழமலரே பெண்ணே தாழமலரே.
தாழம்பலரே.
எனக்கு அறிய சொல்ல வேண்டும் தாழ மலரே,
எனக்கு அரிய சொல்ல வேண்டும் தாழமலரே.
எனக்கு அறிய சொல்ல வேண்டும் தாழ மலரே.
எனக்கு அரிய சொல்ல வேண்டும் தாழமலரே.
பெண்ணே தாழமலரே, மேல இருந்து கீழே வந்துட்டு இருக்கிற, எங்க இருந்து வர?
ஆமா.
அரணர் மூடி மேலிருந்து அன்னப்பச்சியே ஓகோ அன்னப்பச்சியே
அர்ணமூடி மேலிருந்து அன்ன பற்றியே ஓகோ அன்ன பற்றியே.
அருமையாலோ வாரணையா அன்னப்பச்சியே.
அருவையால வரணையா அன்ன பற்றியே.
சிவனர் மூடி மேலிருந்து அன்னப்பச்சியே ஓகோ அன்னப்பச்சியே.
அர்ணமூடி மேலிருந்து அன்ன பற்றியே ஓகோ அன்ன பற்றியே.
செல்வியாலும் வாரேனையா அன்னப்பச்சியே.
செவ்வியால வரணையா அன்ன பற்றியே.
அந்த அரணாகிய சிவபெருமான் சடாபாரத்திலே இருந்து கீழே வருகின்றேன்.
ஆமா
என்னது நீ அங்க இருந்து வர்றது சரிதான்.
ஆமா
ஆமா
என்னை எப்படி கூப்பிட்ட?
அண்ணன் பச்சேன்னு கூப்பிட்டேன்.
அடி சண்டாளி, என் வடிவத்தை பார்த்து என் உருவத்தை பார்த்து அன்ன பச்சேன்னு கூப்பிடுற.
ஆமா.
நான் யாரு தெரியுமா?
யாரு?
அன்னம் இல்ல ஒன்னும் இல்ல, தாழம் மலரே பெண்ணே தாழம் மலரே.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல தலமலரே பெண்ணே தலமலரே.
தாழ மலரே பெண்ணே தாழ மலரே,
அன்னம் இல்லை ஒன்னும் இல்ல, தாழ மலரே பெண்ணே தாழ மலரே.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல தலமலரே பெண்ணே தலமலரே.
தாழ
ஆயன் பீரம்மனாச்சே தாழம் மலரே.
அயன் பிரம்மாயமே மலரே.
ஆயன் அம்மானாச்சே தாழ மலரே.
இந்த உலகத்தெல்லாம் சிசுவு செய்யக்கூடிய
ஆமா
ஆமா
அவினிகளை ஐம்பத்தாறு தேசங்களும் பின்ன முடிச்சு போடக்கூடிய
ஆமா
ஆமா
என் பேரு பிரம்மதேவ.
ஆமா.
ஐயாமா
என்னை போய் அன்ன பச்சேங்கிறிய.
ஐயா, எதற்காக இந்த வேஷம்? அன்ன பற்றியே ஓகோ பிரம்மதேவனே,
எதற்காக இந்த வேஷம் அண்ணா பற்றிய மோகம் பிரம்மதேவரே?
எனக்கரிய சொல்ல வேண்டும் பிரம்மதேவனே.
எனக்கு அறிய சொல்ல வேண்டாம் பிரம்மதேவரே.
ஐயா பிரம்மதேவா, இதற்காக இந்த மாதிரி ரூபமானது கொண்டு இருக்கிறீர்கள்?
ஆமா
ஓ, பிரம்மதேவனு பேர் சொல்றீங்க,
ஆமா
ஆமா
அப்புறம் ஏன் அன்ன பச்சி வடிவம் எடுத்துன்னு கேட்கிற?
ஆமா
பெண்ணே, நான் தான் பெரிய ஆளு தேவர் சபையில எங்க அப்பா சொன்னாரு.
ஆமா
ஆமா
இல்ல உனக்கு பெரிய மனுஷன் பதவி கொடுக்க முடியாதுன்னு நான் சொன்னேன்.
ஆமா
இப்படி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டதாலே தாழம் மலரே பெண்ணே தாழம் மலரே.
ஆமா.
சண்டையிட்டு தாழமலரே பெண்ணே தாழ
இட்டி கொண்டதாலே தலமலரே ஒரு தலமலரே.
சண்டையிட்டு கொண்டதாலே தாழம் மலரே பெண்ணே தாழம் மலரே.
சண்டையிட்டு
சண்டையிட்டு கொண்டதாலே தலமலரே பெண்ணே தலமலரே.
தாழமலரே பெண்ணே தாழமலரே
சங்கடங்கள் நேர்ந்ததடி தாழ மலரே.
சங்கரங்க தந்ததோடி தலமலரே.
தாழமலரே.
பெண்ணே, சண்டை தான் பிடிச்சோம்,
சுவாமி,
ஆமா
அதுல வந்த கோளாறு தான் இது.
சரி.
ஆமா, என்ன அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
என்னன்னு கேக்குறியா? நானே இப்ப கொஞ்ச நாளா மேல வந்துட்டு இருக்கேன், நீ மேல இருந்து கீழே வந்துட்டு இருக்கிற.
ஆமா ஆமா
கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்ட.
ஆமா.
இப்ப நீ மேல இருந்து வராங்கிற சிவபெருமான் சடாபரத்துல ஒரு பத்து நாளா வருவியா?
ஆமா. ஏ அப்பா, அட ஏங்க நீங்க வர,
இல்ல இல்ல ஒரு பாஞ்சு நாளா வருவியா? அட ஒரு ஒரு மாசமா வருவியா?
இது என்ன பாதி இருக்குதுங்க.
அப்ப எவ்வளவு நாளா வந்த?
பன்னிரெண்டு ஒரு வருஷம்.
பன்னெண்டு வருஷமா?
ஐயோ
அண்ணப்பச்சியே ஓகோ பிரம்மதேவனே
பனிரெண்டு வருஷமாக அன்னப்பட்டியே ஓகோ தானமலரே
அருவையாலோ மரணையா பிரம்மதேவனே.
அருவையால வாரேனையா பிரம்மதேவரே.
பனிரெண்டு வருடமாக மேலே இருந்து கீழே வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா, பன்னெண்டு வருஷமா மேல இருந்தா
ஆமா ஆமா,
ஆமா,
நான் எவ்வளவு நேரம் போனா அவரை பார்க்கலாம்.
இன்னும் பன்னிரெண்டு வருடம் சேர்த்து போனாலும் சரி அவர் சடாபாரத்தை உன்னால பார்க்க முடியாது.
போனாலும் சரிதான்,
அடி போடி பயப்பத்தவள,
முடியாது.
ஏன்?
நீனே ஒரு சேலை கட்டின பொம்பளை சிவபெருமா சடாபாரத்தை பார்த்துட்டு கீழே வர.
ஆமா.
ஆமா
நான் போய் ஆம்பளை மீச வச்ச ஆம்பளை என்னால பார்க்க முடியாதுன்னா அதுல என்ன ஒரு சந்தேகம்?
ஆமா. ஏ ஐயா, ஏங்க ஒரு கல்லானதை எடுத்து இங்க இருந்து மேல தூக்கி போட்டா
நான் போயிட்டு வரேன். எடையில அவரு
ஆமா.
அந்த கல்லு எவ்வளவு வேகமாக போகும்.
மேல போகும்போது குறிப்பிட்ட வேகத்தில் தான் போகும்,
திருப்பி இறங்கக்குள்ள
ஆம்.
அதை விட பன்மடங்கு வேகத்தில் ஓட்டிடும்.
நான் மேல இருந்து கீழே வர்றதுக்கே எனக்கு பன்னிரெண்டு வருடம் ஆகின்றது.
ஆமா.
நீங்க இங்கிருந்து மேல போனா
சரி சரி
ஆமா.
எவ்வளவு நாள் ஆகுமோ?
எட்டி என் புத்தியை தெளிய வச்சவளே,
ஏ
ஆமா.
என் மதிய மயக்கினவளே,
ஐயோ,
அப்பா.
இதனால வேண்டி
ஆ
ஆமா.
உன் கையை காட்டேன்,
ஆஹா.
ஏன் ஏ
இந்த காலா நினைச்சுக்கிறேன், என் கூட தேவர் சபைக்கு வா.
ஏ ஏ
ஒன்னும் இல்லை, உன்னை பார்த்து கேட்பானுவ,
ஆஹா.
ஆமா.
சிவபெருமான் சடாபாரத்தை பிரம்மதேவன் பார்த்தாரான்னு.
ஏ
ஆமா.
அந்த நேரத்துல ஒரு பொய் சாட்சி சொன்னீரானால் அடிக்கேளு மொழி தரம்புவே, இந்த பூலகத்தில் பெரியவனாவே.
ஏ ஒரு பைசாச்சி சொன்னீரானா இதை கேளும் ஐயா
பொய்சாட்சி சொன்னீரானா ஏழுமணி தன்மாரே நான் உலகத்தில் பெரியாளவே.
இந்த பூலோகத்தே பெரியாளாவே.
பொய் சாட்சி சொன்னீரானால் இதை கேளு மொழி தழம்புவே, இந்த பூலகத்தில் பெரியவனாவே.
ஒரு
பொய்சாட்சி சொன்னீரானா ஏழுமணி தன்மாரியே உலகத்தில் பெரியாளவே.
இதை கேளும் ஐயா பெண்மாரியே இந்த பூலோகத்தே பெரியாளாவே.
ஒரே ஒரு பொய் சாட்சி சொன்னா போதும்,
ஆமா
ஆமா.
இந்த பூலகத்துல நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்.
ஆமா.
இந்த ஒன்னே ஒண்ணு சொல்ல,
ஏ
த
சுவாமி, நான் போய் சாட்சி சொன்னேன்
ஆ.
ஆமா.
போஜனம் மாறுதாகுமே.
பொய்சாட்சி சொன்னீரானா போஜனங்க வருதாகுமே.
ஆமா, பொய் சாட்சி சொன்னேனா சொன்னேனா போஜனமே சுவாமி அருளாகுமே.